மாமா, என்னைய விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சுன்னே தெரியலையே. நீங்க இல்லாத இந்த உலகத்துல நான் சத்தியமா வாழ மாட்டேன். ஆனா என்ன பண்றது, நீங்க தான் எங்களை அனாதையை விட்டுட்டு போயிட்டீங்க. ஆனா நானும் அதே மாதிரி உங்களோட வந்துட்டா நம்ம பிள்ளைய யார் பாத்துக்குவா சொல்லுங்க. அதனாலதான் நான் உசுரோட இன்னும் இருக்கேன். இப்ப கூட நீங்க என் கூட இல்லைன்ற விஷயத்தை என்னால சத்தியமா நம்பவே முடியல. நீங்க இந்த உலகத்துல உசுரோட இல்லைன்னு என்னால ஏத்துக்கவே முடியல. உங்களுடைய இந்த சிரிச்ச முகத்தை கடைசியா நீங்க ஊருக்கு வந்தப்ப நான் பார்த்தேன். அது கூட உங்களை நான் பார்க்கவே இல்லை. இப்படி அதுக்கடுத்து இப்படி போட்டோல தான் உங்களை பார்ப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. அம்மாடி மாதிரி குழந்தை, என் புள்ள இல்லாதது எவ்வளவு பெரிய வருத்தம்னு எனக்கு நல்லாவே தெரியுமா. ஒரே புள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்து இப்படி வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கு செய்யறான்னு சொல்லி அனுப்பி வச்சது ஏன் தப்பா போச்சு. இப்படி போற வழியிலே ஒரே அடியா போய் சேர்ந்துட்டான். நான் என்ன செய்வேன்? ஒரே ஒரு புள்ளைய வச்சுக்கிட்டு யார் துணி இல்லாம வளர்க்கறது எவ்வளவு பெரிய கஷ்டம் எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என் நிலைமையில நீ தான் இருக்க. இந்த குடும்பத்தோட கடைசி நம்பிக்கையே என் பேரன் தான். இந்த குடும்ப வாரிசு இவன் தான் பாத்துக்க. இவன் சிரிக்கிற சிரிப்புல உன் புருஷன் ஒளிஞ்சு கிடக்கான், அதை ஞாபகம் வச்சுக்க. எந்த ஒரு ஆம்பளை துணையும் இல்லாம ஒரு குழந்தைய வளர்க்கறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அனுபவிச்ச வலிய வேதனை இப்ப நீ அனுபவிக்கிறது தலையில எழுதி இருக்கு. என்ன பண்றது? பல வருஷம் கழிச்சு என் புருஷனாச்சு என்னைய பார்க்க வந்தாரு. ஆனா உன் புருஷன் நாம பார்க்க கூட முடியாத நிலைமையில போயிட்டானேமா. அத்தை, ஏன் அத்தை இப்படின்னு சொல்லுறீங்க? எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இப்ப நீங்களாம் அழுதீங்கன்னா இன்னும் எனக்கு அழுகையே தான் வருது அத்தை. தயவு செஞ்சு அழுவாதீங்க. பொம்பளைங்க சிங்கம் மாதிரி, சிங்கிளா இருந்தாலும் குழந்தைய எப்படியாவது கஷ்டப்பட்டு வளர்த்துடலாம். ஆனா இந்த சமுதாயம் இருக்கே, ஆம்பளை துணை இல்லைன்னா ஒரு மாதிரி அவங்கள பார்க்கும் பார்த்துக்க. நான் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன். உன் மாமனார் என் கூட இல்லாத காலத்துல என்னை எப்படி எல்லாம் பேசுறாங்க தெரியுமா? இப்ப நினைச்சாலும் என் ஈரக்கொலையே நடுக்குது பாத்துக்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டேன். எத்தனை நல்லா செத்து போயிடலாம் கூட நினைச்சிருக்கேன். ஆனா அப்ப இல்ல, என் புள்ள எனக்காக இருக்கான்ற தைரியத்துல எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு கடந்து வந்தேன் பாத்துக்க. இப்ப நீ அதே நிலைமையில தான் இருக்கே. இந்தா இந்த பிள்ளைய பார்க்கும் போதெல்லாம் என் பிள்ளையோட மறு உருவமா இருக்கா என் பேர பிள்ளை. தயவு செஞ்சு என்னைக்கும் தப்பான முடிவு எடுத்துறாது. தைரியமா இரு, உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்.
கேட்டி இழுச்சு வச்சு அந்த பொண்ணு ஏற்கனவே அழுதுட்டு கிடக்கு, நீ வேற ஏண்டி அது இதுன்னு சொல்லி அவளை அழுக வைக்கிற? பேசாம அமைதியா இருக்க மாட்டியா?
எப்படிங்க பேசாம அமைதியா இருக்க சொல்றீங்க? செத்தது யாரும் ஒத்த கிடையாது, நாம சொந்த பிள்ளை பாத்துக்கங்க. பத்து மாசமா நான் சுமந்து பெத்து பல வருஷமா நான் ஒத்தையில வளர்த்த என் ஒரே ஒரு பிள்ளை. இப்படி அவனை தொலைச்சு புட்டு பேசாம இருக்க சொல்றீங்களே, உங்களுக்கே தகுமா? ஒரு தகப்பனா உங்களுக்கு வேணாம் எந்த சோகத்தை நீங்க வெளிக்காட்டாம இருக்கலாம். ஆனா ஒரு தாயா என்னால சொல்லிக்காம இருக்க முடியலைங்க.
என் பேரனை பார்க்கும் போதெல்லாம் என் மனசுக்குள்ள இருக்கிற சோகம் காணாம போயிடுது. அதனால நான் இப்படி தெம்பா உட்காந்துருக்கேன். அத்தை அழுவாதீங்க அத்தை, மாமா நம்மளை விட்டுட்டு எங்கேயும் போல. இந்த கவின் ரூபத்துல நம்ம கூடவே தான் இருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு தாயா இவனை நான் வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, கண்டிப்பா நான் போராடுவேன். வாழ்க்கையில கண்டிப்பா போராடி இவனை நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் விடுவேன். என் மாமாவோட சிரிச்ச முகம் அவர் கடைசியா என்னை விட்டுட்டு போகும்போது பார்த்தேன். இப்போ போட்டோல பாக்குறேன். இனி ஒவ்வொரு நாளும் என் குழந்தையோட முகத்துல பார்ப்பேன்.
ஏக்கா, மாமா, ஏக்கா, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, மனசே சரியில்லை. இருந்தாலும் நடந்து முடிஞ்சு போன காரியத்தை பத்தி அதையே பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால நாங்க ஒரு முடிவுக்கு எடுத்திருக்கோம்.
என்னடா சித்தி, அது வேற ஒண்ணும் இல்லை, மறி குழந்தையும் குழந்தையும் நாங்க அழைச்சிட்டு போறோம்.
என்னது? ஆமா மாமா, மாப்பிள்ளை இல்லாம மறி கொழுந்து இப்படியே நினைச்சு நினைச்சு அழுதுட்டு கிடந்து என்ன அர்த்தம் சொல்லுங்க? அவ உடம்பையும் பார்க்கணும்ல. குழந்தை பொறுத்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. இப்படியே அழுதுட்டு கிடந்தா அப்புறம் ஜன்னி வச்சு அவ உடம்பும் சரியில்லாம போகும். குழந்தையும் பாத்துக்கணும், அவளையும் பார்க்கணும்ல. இங்க இருந்தா மாப்பிள்ளையோட ஞாபகம் அவளுக்கு அதிகமா வந்துட்டே இருக்கும். அதனாலதான் அவளை நாங்க மறுபடியும் எங்க வீட்டுக்கே அழைச்சிட்டு போறோம். கொஞ்ச நாளைக்கு அவ அங்க இருந்தாத்தையும் மனசு தேறி வருவா. அதுக்கப்புறம் வேணா உங்க வீட்டுல கொண்டாந்து வச்சுக்கோங்க.
அடே இருக்கிற பிரச்சனை இல்ல, நீ வேற ஏன்டா இப்படி பண்ற? என் பேர பிள்ளை என் கூடவே இருக்கான்ற நினைப்புல நாங்க கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கோம். இப்ப நீ மாதிரி குழந்தையும் குழந்தையும் கூட்டிட்டு போறேன்னு சொன்னா நாங்க என்னடா செய்வோம்?
அதானே எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் என் பேர பிள்ளைங்க. அவனை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போவாதீங்க. உங்களை செஞ்சு கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு குழந்தைய மாதிரி குழந்தைய இங்க விட்டுட்டு போங்க.
சித்தப்பா, நாங்க எதுக்காக சொல்றோம் நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. எப்பவுமே இந்த வீட்டுல நல்லது கெட்டதுக்கெல்லாம் நீங்க தான் எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்குவீங்க. இங்க இருந்தானா மாதிரி குழந்தைக்கு நினப்புக மாப்பிள்ளையோட நினப்புல ரொம்ப கஷ்டப்படுவா. அதனால தான் சொல்லுறோம். அம்மா வேண்டாம்மா வேண்டாம், நான் இங்கே கிடைக்கேன். அத்தையோட மாமாவோட இங்கே இருக்கேன். மாமாவோட நினப்பு இங்க இருந்தா மட்டும் இல்ல, அங்க வந்தாத்த எனக்கு அதிகமா ஆகும் பாத்துக்குங்க. இங்க இருந்தாவாச்சி மாமா என் கூடவே இருக்கிறத நினைச்சு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருப்பேன். அங்க வந்து இருந்தேன்னா மாமா என் கூடவே இல்லைன்ற நினைப்பு தான் எனக்கு அதிகமா இருக்கும். இங்கேயே இருக்கம்மா, என்னைய விட்டுடுங்க. அத்தைக்கு மாமாக்கும் நானும் குழந்தை இங்க இருந்தாத்தே அவங்களுக்கு சந்தோஷமா இருப்பாங்கன்னா அதுக்கு நான் இங்க தான் இருப்பேன். புரியாம பேசாத மாதிரி குழந்தை, உன் உடம்பு கொஞ்சம் நினைச்சு பாரு. ஆபரேஷன் பண்ண உடம்பு இப்படி அழுத்திட்டே கிடந்தா என்ன ஆகும் சொல்லு? எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, நான் என் அத்தையோட மாமாவோட தான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன். நான் இங்க இருக்கிறது அவங்களுக்கு விருப்பம். அப்படி இருக்கிற நான் இங்கே இருக்கம்மா. தயவு செஞ்சு என்னை இங்கே விட்டுட்டு நீங்க கிளம்புங்க. எனக்கு ஒண்ணும் ஆகாது. அத்தை மாமா இருக்காங்கல்ல, அவங்க என்னைய நல்லாவே பாத்துக்கிடுவாங்க. உங்களுக்கு மேல அவங்க என்ன நல்லா பாத்துக்கிடுவாங்க. நீங்க கவலைப்படாம என்னைய குழந்தைய நினைச்சு வருத்தப்படாம நீங்க வீடு போய் சேருங்க.
என்னங்க இவ புரியாம பேசுறாளே, இப்ப என்ன பண்றது?
சரி விடு ஓவியா, அவளுக்கு இங்க இருக்கிறதா விருப்பம்னா இதுக்கு மேல நாம ஒண்ணும் சொல்ல முடியாது. அதே எங்க அக்காவும் மாமாவும் பாத்துக்கிறத சொல்றாங்கல்ல, இங்கேயே இருக்கட்டும் விடு. நாம கிளம்புவோம். சாவு வீட்டுக்கு வந்துட்டு இங்க ரொம்ப நாளைக்கு இங்க இருக்க கூடாது. நாம கிளம்புறது தான் சரி.
சரிங்க சித்தி, நீங்க ஆசைப்படுற மாதிரி மறி குழந்தையும் குழந்தையும் பாத்துக்கோங்க, நல்லபடியா பாத்துக்கிடுங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என் மவ இப்படி கண்ணீரோட உட்கார்ந்துருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் மனசு கல்லாக்கிட்டு தான் அவங்க ரெண்டு பேரும் நான் இங்க விட்டுட்டு போறோம். கொஞ்சம் அவங்கள நல்லா பாத்துக்கிடுங்க. ஏதாச்சும் ஒண்ணுனா எங்களுக்கு போன் பண்ணுங்க, சரிங்களா?
சரிக்கா, சரி மாமா. ஓவியா வா போவோம். மறிக்குழந்து பாத்துக்கமா. எப்பா நீ பயப்படாம கவலைப்படாம போப்பா, நான் பாத்துக்கிறோம் அவங்கள.
சரிங்கப்பா. அம்மாடி உடம்பு பாத்துக்க, அழுதுகிட்டே கிடக்காத சரியா? அப்புறம் உன் உடம்புக்கு தான் கெடுதல் பாத்துக்க. உன் பிள்ளைய நினைச்சுக்கிட்டு ஒழுங்கா சாப்பிட்ற வழியை பாரு. நாங்க கிளம்புறோம். அம்மாடி மறி கொழுந்து, ஒரு நிமிஷம் என் மனசே பதறி போச்சு பாத்துக்க. உங்க அப்பா அம்மா கூப்பிட்ட உடனே நீ எங்க அவங்களோட கிளம்பி போயிடுவோன்னு நினைச்சேன். நல்ல வேளை நீ அவங்க கூட போகாம எங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இது போதுமா? என்னத்தை இப்படி சொல்றீங்க? உங்க பேர பிள்ளை உங்க கூட தான் இருப்பா இனிமேட்டு, வேற எங்கேயும் போக மாட்டா. நீங்க கவலைப்படாம இருங்க. மாமா நம்ம கூட தான் இருக்காரு, தைரியமா இருக்காத்தே. சரிம்மா, பிள்ளை என்கிட்ட கொடுத்துட்டு நீ கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்கு போ. அழுது அழுது கண்ணெல்லாம் எப்படி செவது போய் கிடக்கு பாரு. தயவு செஞ்சு அழுவாதுமா, சன்னி வச்சுக்கிச்சுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை பத்திக்க. போ, போய் படுத்து உறங்கு போ. எதை நினைச்சு கவலைப்படாத, நடந்ததெல்லாம் நல்லதுக்கே நினைச்சுக்க. வேற என்ன சொல்றது சொல்லு. சரிங்க அத்தை.
அடே பேராண்டி, அப்பா முகத்தையும் கூட இன்னும் தெளிவா பார்க்கல. அதுக்குள்ள உங்க அப்பங்காரன் உன்னை விட்டுட்டு போயிட்டான். இனிமேட்டு உனக்கு தாத்தா பாட்டி அம்மா நாங்க தான் இருப்போம். நீ கவலைப்படாது. கண்டிப்பா உன்னைய நல்ல நிலைமைக்கு நாங்க வளர்த்து கொண்டு வருவோம். எங்க உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒண்ணு ஆகாம நாங்க பாத்துக்கிறோம்பா பேராண்டி.
என்னங்க, என் பேர பிள்ளைய கையிலுக்கு வாங்கும் போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? என் மகன் பிறந்தப்போ நான் தூக்கணனே அந்த மாதிரி இருக்குங்க. என் மகன் தான் மறுபடியும் பிறந்திருக்கா.
அழுவாது வச்சு வச்சு பாரு, நம்ம அழுவுறது கூட தெரியாம நம்ம பேர நம்மள பார்த்து சிரிக்கிறான் பாரு. இது தாண்டி ஏதார்த்தம். இந்த பேர பிள்ளையோட சிரிப்பை பார்த்து நாமளும் சிரிக்க கத்துக்கணும், அழுக கூடாது. அதுக்கப்புறமாட்டிக்கு அவனும் சோகமாயிடுவான்ல.
சரியா சொன்னீங்க.
மீனா வந்து மாத்திரை சாப்பிடுமா.
எனக்கு எதுவும் வேண்டாங்க, என்னை கொஞ்ச நேரம் தனியா இருக்க விட்டுருங்க ப்ளீஸ்.
மீனா ஏன் இப்படி உட்காந்து அழுதுகிட்டே கிடக்க? இங்க பாரு மீனா, உங்க அண்ணன் இல்லாதது உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எவ்வளவு பெரிய சோகமான விஷயம் நடந்திருக்குன்னு எனக்கு புரியுது. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உன் வகுத்துல இருக்கிற நம்ம புள்ளைய பத்தி கொஞ்சம் நினைச்சு பாரு. நீ வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டதே குழந்தைக்கு நல்லபடியா வளரும் பாத்துக்க. இப்படி அழுதுகிட்டே கிடந்தா உன்னையும் பாதிக்கும், வயிற்றுல இருக்கிற நம்ம குழந்தையும் பாதிக்கும். தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்க, நான் எதுக்கு சொல்றேன்னு.
விஜய், எங்க அண்ணன் இல்லாததை என்னால கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்க முடியல. நேற்றுக்கு வரைக்கும் என் அண்ணன் நல்லா சிரிச்சு பேசிட்டு கிளம்பிச்சு. இன்னைக்கு திடீர்னு இல்லைன்னு சொன்னா எப்படி என் மனசு ஏத்துக்கும் சொல்லுங்க?
எனக்கு புரியுது மீனா, அதுக்காக இப்படி உட்காந்து புலம்புனாலும் அழுவுனாலும் அது சரி செய்ய முடியாது. தயவு செஞ்சு உன் மனசுல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க. உங்க அண்ணன் நம்ம கூட தான் இருக்காருன்னு நம்பு. இந்தா நம்ம வகுத்துல இருக்கிற புள்ள உங்க அண்ணனே நமக்கு வந்து புள்ளையா பொறுப்பாருன்னு தயவு செஞ்சு நீ நம்பிக்கையோடு இரு. கண்டிப்பா உங்க அண்ணன் நமக்கு புள்ளையா பொறுப்பாரு. அதை விட்டுட்டு இப்படி உட்காந்து புலம்பிட்டு இருந்தா மட்டும் எல்லாம் சரியாயிடுமா சொல்லு? வேலை வேலைக்கு நீ சாப்பிட்டு மருந்து மாத்திரை சாப்பிடு முதல்ல. இது என்னோட சின்ன வேண்டுதல கூட நீ எடுத்துக்க. உங்க அண்ணன் இல்லாதது வருத்தம் தான், ஆனா அதை விட எனக்கு நீங்களும் குழந்தையும் தான் ரொம்ப முக்கியம் பாத்துக்க. எங்க அம்மா பத்தி உனக்கே தெரியும்ல, குடும்ப வாரிசு சீக்கிரமா இந்த வீட்டுல வரப்போகுதுன்னு சந்தோஷத்துல கிடக்காங்க. நீ இப்படி இருந்து என்ன வச்சுக்கய்ய, அப்புறமாட்டிக்கு அவங்க என்னையும் தான் பிடிச்சி திட்டுவாங்க. உங்க அண்ணன் நமக்கு குழந்தையா வந்து பொறுப்பாருன்னு நம்பிக்கையோடு இரு. கண்டிப்பா அந்த கடவுள் நமக்கு ஆம்பளை பிள்ளையோ உங்க அண்ணன் வந்து பொறுப்பாரு. புரிஞ்சுதா?
சரிங்க விஜய்.
வந்து முதல்ல மாத்திரை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கு வா.